அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே ஐந்தாம் தந்திரத்திலே அமைந்த அதி உன்னதமான ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக எந்த ஒரு வினைக்கும் எதிர்வினை என்பது உண்டு. எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அந்த காரியத்திற்கான விளைவு என்பது ஒன்று உண்டு. ஒருவர் ஒரு காரியம் செய்கிறார் என்றால் அதில் நல்லதோ கெட்டதோ ஏதாவது ஒரு எதிர்வினை என்பது ஏற்பட்டே தீரும். அப்படி இருக்கும்போது யோகசாதன பயிற்சியில ஈடுபடுபவர்களுக்கு எந்த விதமான பயனும் இல்லாமல் வெறுமனே போய்விடுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. யோக பயிற்சியிலே செல்பவர்களுக்கு அதற்கான பரிசு கிடைக்கத்தான் செய்யும் என்பதை திருமூலர் பெருமான் திருமந்திரத்திலே அழகாக எடுத்துரைக்கிறார். வழி நடக்கும் பரிசு ஒன்று உண்டு, சுழி நடக்குண்டவர் கற்பனை கேட்பர், சழி நடக்கும் துயரம் அது நீங்கி பழி நடப்பார்க்கு பரவலும் ஆமே. யோகசாதன பயிற்சி, இந்த பயிற்சியிலே செல்பவர்கள் தங்களுக்கென்று ஒரு சத்குருவை தேர்ந்தெடுத்து அவருடைய வழிகாட்டுதல் படி பயணிப்பது மரபு. ஏற்கனவே யோக பயிற்சியிலே ஈடுபட்டு தன்னை வென்றெடுத்து விட்ட யோகியர் சொல்லக்கூடிய அனுபவ வழிகாட்டுதல்கள் மாத்திரமே நமக்கு மேலான பரிசாகிய முத்தி என்பதை கொடுக்கும். முத்தியை அடைய வேண்டும் என்றால் முன்னோர்கள், மூத்தோர்கள், ஏற்கனவே யோக வெற்றியை கண்டவர்கள் நடந்த வழியை அடியொற்றி நாமும் நடக்க வேண்டும். அப்படி நடப்பதிலும் சுழுமுனை என்று அழைக்கப்பட்ட இடத்திலே மனத்தை ஊன்றி நிறுத்தி தன்னை ஆராயக்கூடிய பக்குவம் பெற்றவர்களுக்கு பிறப்பு இறப்பு என்கிற இந்த மாயச் சுழலிலே இருந்து விடுதலை கிடைக்கும். உண்மையான துன்பம் எது என்று கேட்டால் பிறவிகள் எடுத்துக்கொண்டே இருப்பதுதான். ஒவ்வொரு சிறு சிறு ஆசைகளுக்கும் பிறவிகள் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஆசை வயப்பட்டு யோகசாதன பயிற்சியிலே ஈடுபட்டான பிறகும் கூட தங்களை மறந்து புலன்கள் சார்ந்த உலகியல் இன்பங்களுக்கு தங்கள் மனத்திலே இடம் கொடுத்து விட்டவர்கள் பழி சுமப்பார்கள். அவர்கள் மேலும் மறுபடியும் மறுபடியும் பிறப்பு இறப்பு என்கிற இந்த மாயச் சுழலிலே சிக்கியேதான் இருப்பார்கள். எனவே நீங்கள் சரியான குருவை தேர்ந்தெடுத்து எந்த விதமான மனக்கிலேசத்திற்கும் இடங்கொடாமல் அவர் வழி நடந்தால் மோட்சத்தை பெறலாம் என்பதே திருமூலருடைய தீர்ப்பாக இருக்கிறது. வழி சென்ற மாதவம் வைகின்ற போது பழி செல்லும் வல்வினை பற்றறுத்தாங்கே வழி செல்லும் வல்வினையார் திறம் விட்டிட்டு உழி சொல்லில் உம்பர் தலைவன் முன்னாமே. வழி என்று சொன்னால் எது வழி? எத்தனையோ வழிகள் யோக பாதையிலே இருக்கின்றன. அதிலே நமக்கான வழி எது என்பதை தெரிந்தெடுப்பதற்கு நமக்கு அனுபவம் தேவையாக இருக்கிறது. அந்த அனுபவத்தை எல்லோரும் பெற்றுவிட முடியுமா என்றால் நிச்சயம் இல்லை. இப்போது என்ன செய்வது என்கிற வினா எழுகிறது. ஏற்கனவே சரியான பாதையிலே பயணித்து தங்கள் பாதைக்கான வரைபடத்தையும் வகுத்து கொடுத்திருக்கக்கூடிய சத்குருமார்களை நம்பி அவர்கள் அடியொற்றி பயணிப்பதுதான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி. இதை அன்றி உலகியல் சார்ந்து பற்பல விவகாரங்களிலே மனத்தை செலுத்தி குறுக்கு வழிகளை நாடி செல்ல வேண்டும் என்று கருதினோம் என்றால் பழி வந்து சேரும். மேலும் நமக்கு இதுவரையிலும் பற்பல பிறவிகள் மூலமாக வந்திருந்த கொடிய கர்ம வினைகள் நீங்காது அப்படியே பல்கி பெருகியபடியாகவே இருக்கும். நாம் செல்லக்கூடிய யோக பயணம் சரியானதாக இருக்க வேண்டும். துல்லியமாக நமக்கு வழிகாட்டக்கூடிய தலைவன் வேண்டும். அந்த தலைவன் சொல்லிக் கொடுத்தபடியாக பயணிக்கும் போது மன உறுதி, மனதிடம் என்பது வேண்டும். இவை இருந்து வல்வினைகளையும் ஒவ்வொன்றாக கட்டறுத்தபடியாகவே பயணித்தால் நிச்சயமாக உம்பர் தலைவன் என்று அழைக்கப்பட்ட எம்பெருமான் ஈசனைப் போலவே நாமும் சிவநிலை பெற முடியும். இவற்றுக்கு தடையாக இருப்பது எது என்றால் நம்முடைய வல்வினைகள்தான். முற்பிறவியிலே கொண்டு வந்திருந்த கர்மவினைகள் ஒரு பக்கம், இந்த பிறவியிலேயும் ஏமாந்து போய் புலன்கள் வழியாக மனத்தை சலிக்க விட்டு ஆசை வயப்பட்டு வலுவிலே நாமாக உருவாக்கி கொண்டு விட்ட வல்வினைகள் ஒரு பக்கம், இப்படி வினைகளுக்கு ஆளாகி கொண்டே இருக்கிறோம். உம்பர் தலைவன் மேன்மை பெற்றிருந்த யோகிகளுக்கு தலைவனாக இருக்கக்கூடிய ஆதிச்சித்தனாகிய எம்பெருமான் ஈசன் அவனுடைய திருமுன்னே சென்று அமர்ந்து அவனுடைய ஆசையை பெற்று நாமும் பிறவா பெருநிலையை பெற வேண்டும் என்றால் கடுந்தவம் இயற்ற வேண்டும். அந்த கடுந்தவம் செய்கின்ற போது நம்முடைய முந்தைய கர்மவினைகள் காரணமாக தடைகள் ஏற்படத்தான் செய்யும். அப்படி ஏற்படக்கூடிய தடைகளை களைந்து கரம் பற்றி நம்மை அழைத்துச் செல்வதற்கு நமக்கு வழிகாட்டியாக வந்தமைந்த சத்குருமார்களால் மாத்திரமே முடியும். எனவே குருவழி நடப்பது என்பது மிக மிக முக்கியமானது என்பது பொருளாகிறது. இமயங்களாய் நின்ற தேவர்கள் 6 சமயங்கள் பெற்றனர். சாத்திரம் போதி அமை அறிந்தோம் என்பர் ஆதிப்பிரானும் சுமையறிந்தார் உள்கலந்து நின்றானே. உலக மாயை என்பது ஒரு பெரிய சுமையாகவே இருக்கிறது. கர்மவினைகளை சுமந்தபடியாக இந்த உலகிலே பிறப்பெடுத்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கும் எம்பெருமான் ஈசனே உள்ளே இருந்து வழிகாட்டியாக இருக்கிறார். ஈசனுடைய அனுக்கிரகம் இல்லாது இவ்வுலகில் எந்த உயிரும் இல்லை. இமையோர்கள் இமையார்கள் கண் சிமிட்டாமல் இருப்பவர்கள் என்று பெயர் பெற்ற வெற்றியாளர்களாக திகழக்கூடிய தேவர்களும் கூட நம்மை போலவே சாமானிய மனிதர்களாக பிறந்து யோக பயிற்சிகளிலே ஈடுபட்டு தங்களை உயர்த்தி கொண்டு அந்த பதவிகளை பெற்றார்கள். யோக பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்கள் எந்த பதவிக்கும் ஆசைப்படாமல் நேரடியாக பராபரத்தோடு கலந்து விடுவது ஒரு முறை. உயர்ந்த ஆத்மாவாக தன்னை நிலைநிறுத்தி கொண்டு இந்த உலகை சூட்சும தேகத்தில் இருந்து நோட்டம் விட்டபடியாக பல காலம் பயணிக்கக்கூடியதும் ஒரு நிலை. இப்படி உயர்ந்த ஆன்மாக்களாக தங்களை நிலைநிறுத்திக் கொண்டவர்கள் இமையார்கள், தேவர்கள் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார்கள். இப்படி அழைக்கப்பட்ட இந்த தேவர்களும் இந்த 6 சமயங்களை அடியொற்றி பயணித்து வென்று போட்டியிலே வெற்றி வாகை சூடித்தான் தேவர்களாக உயர்ந்தார்கள். யோக பயிற்சியில் ஈடுபடக்கூடியவர்கள் என்னவாக ஆக வேண்டும் என்பதை அவர்களுடைய எண்ணம் தீர்மானிக்கிறது. அதன்றியும் அவர்களை எப்படி வழிநடத்த வேண்டும், எப்படி வடிவமைக்க வேண்டும் என்பதை அவர்களுக்கு குருமார்களாக வந்து அமைந்தவர்கள் தீர்மானிக்கிறார்கள். சில வேளைகளிலே குருமார்கள் இந்த உலக மக்களுக்கு ஞான கருத்துக்களை போதிப்பதற்காக ஆணையிட்டு தம்முடைய சீடர்களை அனுப்பி வைப்பதும் உண்டு.
அவர்கள் வழிகாட்டிகளாக, அவதார புருஷர்களாக பூமியிலே பிறந்து மக்களுக்கு நற்கருத்துக்களை எடுத்துச் சொல்வார்கள். அவர்களுடைய அவதார பிறவியும் சாமானியருடைய பிறவியும் ஒன்றாகாது. பார்ப்பதற்கு எல்லோரையும் போல அவர்கள் தோன்றினாலும் கூட அவர்கள் எல்லாவற்றையும் அறிந்தவர்கள், நன்மை நுணுக்கங்களை அறிந்தவர்கள், ஆதிப்பிரானுக்கு அன்பானவர்கள். இந்த உலக மாயை என்பது சுமை என்பதை சரியாக தெரிந்து கொண்டு விட்டவர்கள். ஈசனின் கட்டளைப்படியே இந்த பூமியிலே வந்து அவதரித்திருக்கிறார்கள் அல்லாது இந்த உலக வாழ்க்கை என்பது அவர்களுக்கு தூசுக்கு சமம். இப்படிப்பட்ட நிலையையும் ஒரு யோகி பெற முடியும். ஒன்று, யோகி உயர்ந்து தேவர்களாக இருந்து வாழ முடியும், அல்லது குருமார்களின் கட்டளைப்படி அவதார புருஷர்களாக அவதரிக்க முடியும். இவை இரண்டுமல்லாது நேரடியாக பராபரத்தோடு இணைந்து முத்தியை சென்று விடுவதும் உண்டு. எதை நோக்கி நாம் செல்லப் போகிறோம் என்பதை தீர்மானிப்பது நம்முடைய குருமார்கள்தான் என்பது திருமூலருடைய தீர்ப்பாக இருக்கிறது. பாங்கு அமர் கொன்றை படர்சடையான் அடி தாங்கும் மனிதர் தரணியில் நேரோப்பர். நீங்கிய வண்ணம் நினைவு செய்யாதவர் ஏங்கி உலகில் இருந்து அழுவாரே. யோகசாதன பயிற்சியை பற்றி குருமார்கள் ஒவ்வொரு பிறவிகளிலும் மனிதர்களுக்கு சொல்லி வருகிறார்கள். அவற்றை கேட்டும் கேளாதவர்களாக, அறிந்தும் அறியாதவர்களாக தங்களை உலகியல் மாயையிலே சிக்க வைத்துக் கொண்டவர்கள் பிற்பாடு உடல் நீங்கிய பிறகு அழுதபடியாகவே காலம் கழிப்பார்கள். எம்பெருமான் ஈசனுடைய திருவடிகளை வணங்க வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட அவற்றை உதாசீனம் செய்து புறக்கணித்துவிட்டு உலக மாயையிலே சிக்கி வாழ்பவர்கள் மோட்சத்தை பெறுவதற்கு பதிலாக இந்த உடலை விட்டு நீங்கிய பிறகு சூட்சும உடலுக்கு சென்ற போது ஏமாந்து விட்டோமே என்று எண்ணி எண்ணி அழுதபடியாகவே நீண்ட நெடிய காலம் அடுத்த பிறவிக்காக காத்திருப்பார்கள். எம்பெருமானின் திருவடிகள் என்று அழைக்கப்படுபவை ஜீவசக்தியாகிய வாயு சுழுமுனையிலே இருந்து இரண்டாக பிரிந்து கீழிறங்கி வரக்கூடிய சந்திரகலை சூரியகலை தான் என்பதை சகோதர சகோதரிகள் இந்நேரம் புரிந்திருப்பீர்கள். எம்பெருமானுடைய திருவடிகளை தாங்கி சந்திரகலை சூரியகலை என்கிற எம்பெருமானின் திருப்பாதங்களிலே தங்களை ஒப்படைத்துக் கொண்டவர்கள் கர்மவினைகள் நீங்கி முத்தி பெறுவார்கள். மற்றவர்கள் மறுபடியும் மறுபடியும் பிறந்து இறந்து சீரழியக்கூடிய நிலையை பெற்று அவதி உறுவார்கள், அழுது புலம்புவார்கள் என்பதே இத்திருமந்திர பாடல் சொல்லக்கூடிய கருத்தாகிறது. நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.